அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம varmakalai, நம்முடைய ஆதிசக்தி வர்மக்கலையுடைய ஒரு அதாவது குரு வணக்கம். இந்த குரு வணக்கம் எப்படி செய்யறது அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம குரு வணக்கம் அப்படிங்கிறது பாரம்பரியமாக நம்ம செய்துட்டு இருக்கிறது. இது நம்மளதுல மட்டும்தான் இருக்குது. இதை வந்து வேற எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது. நம்முடைய பாரம்பரியத்தில் இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. அது அப்புறமா உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். முதல்ல பாருங்க, இதுதான் நம்முடைய பாரம்பரிய குரு வணக்கம் முறை. நன்றி, வணக்கம்.